Ram Ram. Voice of Kanchi நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு தெய்வத்தின் குரலில் மதங்களோட ஒற்றுமை பார்த்துட்டுருக்கோம். அந்த மதங்களோட ஒற்றுமை, மற்ற மதங்களுக்கும் ஹிந்து மதத்துக்கும் உள்ள பெரிய வித்தியாசம் என்ன? நம்ம ஹிந்து மதம் ஒன்றே ஒன்று தான் அந்த மோட்ச மார்க்கத்தை சொல்லாமல் இருக்குது. நம்மளுடையது வைதிக மதம்தான். பிறரை தன் மதத்துக்கு மாற்றுவதுங்கிறது கிடையவே கிடையாது. ஏன்னா ஒரே பரமாத்மா, அதை அடைய பல மார்க்கம் பல மதம் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் நிறையா உணர்ந்திருக்கா. ஹிந்துவா பிறந்த ஒவ்வொருவனும் இந்த விசாலமான மனப்பான்மையை குறித்து பெருமைப்படணும். வேதம் ஒரே சத்தியத்தை தான் ஞானிகள் பல பெயரில் சொல்லியிருக்கா. கீதையில பகவான் எவன் எந்த விதத்தில் எந்த ரூபத்தில் வழிபட்டாலும் அவனுடைய ஸ்ரத்தைய நானே விருத்தியாக்கி அவனை அதே வழிபாட்டில் நிலைப்படுத்துகிறேங்கிறார். ஆழ்வாரோ அவரவர் தனித்தனி வழியா வகை வகையா சொன்னாலும் இதனால தான் மற்ற மதங்களில் செய்யறது போல மதமாற்றம் செய்வது, அதற்காக தண்டிக்கிறது, இந்த மாதிரி போர்களெல்லாம் படையெடுத்து நிர்பந்தமாக தங்களோட மதத்துக்கு மாற்றுவதை திருப்புவது, இதெல்லான காரியங்களில் ஹிந்துக்கள் என்றைக்குமே இறங்கிறது இல்லை. நம்முடைய நீண்ட கால சரித்திரம் அதுக்கு ரொம்ப பெரியமான சான்று. சகல சரித்திர ஆராய்ச்சியாளர்களும் ஒப்புக்கொள்ளுகிற விஷயம் இது. தூரமாக இருக்கிற கிழக்கு, அதாவது ஸ்ரீ விஜய சாம்ராஜ்யம். இந்த விஜய சாம்ராஜ்யத்தில் ஏற்பட்ட போது நிர்பந்தமான மதமாற்றமே கிடையாது. நம்முடைய கலாச்சாரத்தை பார்த்து சந்தோஷப்பட்டு அந்நியர்களே நம்ம மதத்தை அவாலா எடுத்துக்கிறா. இது சரித்திரம். அநேக சமயங்களில் வியாபாரம் மூலம்தான் நம் மத அம்சங்கள் பிற தேசங்களில் புகுந்துது, வாள் மூலம் இல்லை அப்படின்னு சொல்கிறா. என் அபிப்பிராயப்படி ரொம்பவும் ஆதி காலத்தில் லோகம் முழுவதிலும் வேத மதம்தான் இருந்தது. பின்னாடி எங்கே பார்த்தாலும் வெவ்வேறு மதம் இருந்தது. நம் மதத்தோட அம்சங்கள் குறைந்தபட்சம் இடிபாடுகள் பழைய ஞாபக சின்னங்களா அங்கெல்லாம் இன்னமும் காணப்படுறது. இப்படி நாம் சொல்கிறத ஒப்புக்கொள்ளாத ஆராய்ச்சியாளர்கள் நம் பாரத நாகரிகத்தை மற்ற நாடுகளில் தாங்களாகவே விரும்பி ஏற்றுக்கொண்டாலே அன்றி பலவந்தத்தின் மீது என்னைக்கு ஒப்புன்ருக்கா? ஒருத்தனை புது மதத்துக்கு மாற்றுறது அப்படின்னா அதுக்கு ஒரு ரிச்சுவல் வேணும், ஒரு சடங்கு வேணும், சம்பிரதாயம் வேணும். இப்போது கன்வெர்ட் செய்கிற இந்த பல மதங்களில் அப்படி ஒன்று ஞான ஸ்நானம், அதாவது பேப்டிசம், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்குது. எந்த மதத்தையும் விட அதிகமான சடங்குகளை சொல்கிற ஹிந்து சாஸ்திரங்களை பார்த்தா இப்படி நம்மளுடைய மதத்துக்கும் மற்ற மதங்களை பின்பற்றக்கூடிய ரொம்ப ஆழமாக ஒருத்தனை நாம் மாற்ற ஒரு சடங்கையும் இங்கே காணோம் நம்ம ஹிந்துத்தில். இதே மாதிரி நாம் மத மாற்றத்தை விரும்புகிறவ இல்லை அப்படிங்கிறதுக்கு இது பெரிய ஒரு அத்தாட்சி. ரயில் ஐடியில் பிரயாணிகள் வந்து இறங்கியதும் ஜட்காக்காரன், ரிக்ஷாக்காரன், டாக்ஸிக்காரன் இப்படி பல பேர் வந்து சூழ்ந்துக்கிறா. எவனுடைய வண்டியில் ஏறிண்டாலும் போக வேண்டிய இடத்துக்கு போய் சேரலாம். வண்டிக்காரர்கள் கிராக்கி பிடிவதற்காக போட்டி போட்டுண்டு வருவா. இது தவறுன்னு சொல்ல முடியாது, அது அவளுடைய பொழப்பு. ஆனால் கடவுள் என்கிற ஒரே லட்சியத்துக்கு அழைச்சிண்டு போகிறதா வெவ்வேறு மத போதகர்கள்லாம் போட்டி போட்டுண்டு இந்த மத மாற்றத்தில் முனையிறது அர்த்தமற்ற காரியம். நபிகள் நதியின் மேலே பாலம் போட்டிருக்கு, ஆனால் அதில் பல வளைவு இருக்குது. எல்லா வளைவுகளும் ஒரே அளவாக கட்டப்பட்டது தான். ஆனால் ஒவ்வொரு வளைவுக்கும் கிட்டத்தில் இருப்பவனுக்கு அந்தந்த வளைவே பெரிதாகவும் இன்னொன்று சின்னதாகவும் தெரியும். இப்படியே அந்தந்த மதஸ்தர்களுக்கும் தங்களுடைய மதம்தான் பெருசாக தெரியும். அதைத்தான் எல்லாரையும் கூப்பிடுறா அதுக்கு வா வான்னு. அதனால் எல்லா வளைவும் ஒரே அளவு தான். யாரும் நாம் பிறந்த மதத்தை விட்டுட்டு விலக வேண்டியதே கிடையாது. மதங்களுக்கு இடையே கோட்பாடுகள், அனுஷ்டானங்கள் இதில் வித்தியாசம் இருக்கிறதுல தவறில்லை. ஆனால் எல்லா மதங்களையும் ஒரே போல் ஆக வேண்டியது அவசியமும் இல்லை. ஒரே மாதிரி ஆக்காமல எல்லா மதஸ்தர்களும் மதங்களில் ஒற்றுமையோடு இருப்பது தான் அவசியம். யூனிஃபார்மிட்டி அப்படிங்கிறது அவசியமே இல்லை. யூனிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம், அதுவும் இந்த காலகட்டத்துக்கு. இப்படியாக தெய்வத்தின் குரல்ல ஸ்ரீ பெரியவா எவ்வளவு அழகாக சொல்லியிருக்கா மதங்களோட ஒற்றுமையை பற்றி. நாமளும் இன்னைக்கு இந்த புது வருஷத்தில் குரோதி தமிழ் புத்தாண்டில் எல்லாரும் நிறைவாக சந்தோஷமாக கொண்டாடி இருப்பேன். இந்த மதங்களோட ஒற்றுமையையும் நாம் கேட்டுண்டு அதுக்கு தகுந்த மாதிரி நாம் ரியாக்ட் பண்ணணும். நம்மளை ஆள போகிறவா யார், என்ன ஏதுங்கிறதையும் தீர ஆராய்ஞ்சு நீங்கள் முடிவெடுக்கணும். அதனால் அந்த இதையும் ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்கிறேன், அவ்வளவுதான். வேற எந்த ஒரு இதுவும் இல்லை.
இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும். ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.